ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Sarvam Tv நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது 12 ராசியை 12 வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். திருவாதிரையை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னாங்க, உங்களுடைய நட்சத்திரம் இருக்கின்ற மிதுன ராசிக்குள்ளாகவே குரு பகவான் வருகின்றார். திருவாதிரைக்கு ஜென்ம குரு என்கின்ற ஒரு அமைப்பு உண்டு. இப்போ சரி, இந்த ஜென்ம குரு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஜென்ம குரு அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. இருந்தாலும் குருவினுடைய அமர்வை காட்டிலும் அவருடைய பார்வைக்கு பலம் ரொம்ப அதிகம். குரு அமர்ந்த இடத்தை கெடுத்தாலும் பார்க்கிற இடங்களை விருத்தி செய்வார். அதன் அடிப்படையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு எங்கே நன்மையை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட், திருமணம் நடக்கும்.
திருமணம் தாமதம் பெற்று கொண்டிருப்பவர்களுக்கு, வயதாகியும் திருமணம் முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். சரிங்களா? எல்லாவற்றுக்குமே தசாபுக்தியும் கைகூடி வரணும், அது ரொம்ப முக்கியம். ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த நற்காலமாக இந்த காலம் அமைகிறது. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்தும் சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான காலம் இந்த காலம். ஆக குழந்தை பாக்கியம் மற்றும் திருமணம் வாழ்வின் இரு முக்கிய ஆதாரங்களும் சின்ன சின்ன தடைகள் தாமதத்திற்கு பிறகானாலும் உறுதியாக கிடைச்சிடும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரொம்ப கோவக்காரராக இருந்தவங்க, ரொம்ப துருதுருன்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருப்பீங்க. உங்கள் பொறுமைக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக எடுத்து செய்வீங்க. உங்கள் பொறுமைக்கு சில நல்ல பெயர் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தாலும் ஒழுக்கத்தில் ஒரு நல்ல பெயர் பெறுவீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் அல்லது ஆதரவுகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டீங்க. தகப்பனார் அல்லது தகப்பனார் வழி அமைப்புகளிலிருந்து அல்லது குடும்பத்தில் இருக்கிற பிறரின் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன மனத்தாங்கல்கள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் திருவாதிரைக்கு உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து எந்த மாதிரியான உதவிகள் கிடைக்கின்றதோ அதே போல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். ஆக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுகிற காலமாய் இக்காலம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பார்த்துக்கிடணுங்க. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிட பயணங்கள் மேற்கொள்வதற்கு மிகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கின வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகின்றது. தொட்டகாரியம் அனைத்திலும் நல்ல மேன்மை உண்டுங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் கையில் ஒரு அளவுக்கு நல்ல காசு புழக்கம், பண புழக்கம் அமையும். சரிங்களா? ஆனால் என்ன ஒன்றுங்க, கொஞ்சம் வீண் செலவுகள் ஆகும் இந்த ஜென்ம ராசியில குரு இருக்கிறதுனால. ஆக வீண் செலவுகளை நீங்கள் தவிர்த்தால் போதும். ஆனாலும் அதற்கு நிகரான பண வரவினை பெற்று தந்தே தீரும் இந்த காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பம்சங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் நீண்ட நாட்களுக்கு முன்பாக படிப்பை விட்டுட்டு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அல்லது வேலைக்கு போகணும் அப்படிங்கிற காரணமாக அல்லது ஒரு சிலர் படிக்காம கூட விட்டு போயிருக்கலாம். ஏதேனும் விதத்தில் ஒரு உயர்கல்வி தடைபட்டிருந்தது, டிகிரியில் கிராஜுவேஷன் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இக்காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம். தடைகள் இருந்தாலும் வெற்றி உண்டு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக நிறைய குருமார்களினுடைய கான்டாக்ட், நிறைய மானசீக வழிகாட்டுதல்களை பெறக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உங்களுக்கு பிடித்த குரு யாரானாலும் அல்லது நீங்கள் வணங்குகின்ற தெய்வம் எதுவானாலும் அந்த தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் கணவன் மனைவிக்கிடையில பஞ்சாயத்துகள்லாம் போய்கிட்டு இருக்கு அல்லது என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு கூட கணவன் மனைவிக்கிடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகி அந்த சுமூகத்தன்மை தென்றல் காற்று குடும்பத்திற்குள்ளாக வீச ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் போன்ற கூட்டாக செய்கின்ற விஷயங்களில் ஓரளவு ஏற்றத்தை பெற்றுக் கொடுத்துரும். அது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் சார்ந்து இருப்பவர்கள் மக்களை சார்ந்து இருக்கின்றவர்களைப் போல இந்த காலகட்டம் நடந்து கொள்ள வேண்டும். அப்போதான் நம்முடைய உழைப்புக்கு பிறர்கிட்ட இருந்து சொந்த மண்ணிலேயே அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் அல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கூடுதலான கவனம் ஏற்படுவது மாதிரியான ஒரு அமைப்புகள். ஸோ உடல்நிலை தொந்தரவுகளால் அவங்களுடைய ஹெல்த்தில் கூடுதலான கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிடுங்க. இருந்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி கிடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு போயிடும். என் கணவர் என்ன அப்படி பார்த்துக்கிட்டாரு, என் மனைவி என்ன இப்படி தாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அப்போ வாழ்க்கை துணைக்கு கேர் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட நல்ல பெயர் பெறுகின்ற காலகட்டம். ஓகேங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலுமே உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை தருகின்ற அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறதுல திருவாதிரையை பொறுத்த மட்டிலும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மனக்குழப்பங்களை நிறைய ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா வேண்டாமா செய்யலாமா கூடாதா அப்படின்னு ஒரு பதட்டம், பயம், அது சார்ந்த ஒரு அமைப்புகள்லேயே இந்த காலகட்டம் உண்டு. அதை முதல்ல குறைச்சிக்கிடணும். ரெண்டாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை இந்த காலகட்டம் கொஞ்சம் வெயிட் போடுறது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது. அப்போ தேவையில்லாத உடலை பருமனாக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை தவிர்க்கணும். சரிங்களா? இந்த ரெண்டுத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். தொழிலில் பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்காதீர்கள், வைத்தால் மாட்டிக்கொள்வீர்கள் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிறது மிக மிக நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருடைய ஜாதகப்படியுமே கொஞ்சம் சரியான அமைப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவாதிரையாக இருந்தாலும் சரி, அடுத்து வரப்போகிற புனர்பூசமாக இருந்தாலும் சரி, இந்த மிதுன ராசியில் ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும். அது உங்கள் ரெண்டு ஜாதகக்காரங்க எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் புனர்பூசமாக இருந்தாலும் சரி, திருவாதிரையாக இருந்தாலும் சரி, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் மட்டும் வேலை செய்யணுங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா நீங்கள் பாட்டு எதையாச்சும் ஒன்று பண்ணிடுவீங்க, சிந்திக்கவே மாட்டீங்க. ஆனால் அதில் போய் பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. மாட்டிக்கிட்டதுக்கு பிறகு டைம் வேஸ்ட். அதனால் இருக்கும்போதே ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்திச்சு எந்த ஒரு விஷயத்துலையும் செயல்படுறது நல்லது. பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது மேன்மை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.